அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தகவல் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ முழுசாக பாருங்கள். மூத்த குடிமக்கள் நாற்பத்தைந்து வயது பெண்களுக்கு ரயிலில் கிடைக்கும் சூப்பர் வசதிகளை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். இந்திய ரயில்வே மூத்த குடிமக்களின் பயணத்தை மேம்படுத்த புதிய வசதிகளை அறிவித்துள்ளது. நாற்பத்தைந்து வயதுக்கு மேற்பட்ட பெண்கள் மற்றும் ஐம்பத்தெட்டு வயதுக்கு மேற்பட்ட ஆண்களுக்கு கீழ் பெர்த் முன்னுரிமை, சக்கர நாற்காலி வசதி மற்றும் பாதுகாப்பு உதவி போன்ற வசதிகள் வழங்கப்படும் என்று கூறியுள்ளன. இந்திய ரயில்வே சமீபத்தில் மூத்த குடிமக்களுக்கு சில புதிய வசதிகளை அறிவித்துள்ளது. வயதான பயணிகளின் பயணத்தை வசதியாகவும் பாதுகாப்பாகவும் மாற்றுவதே இந்த வசதிகளின் நோக்கம். நாற்பத்தைந்து வயதுக்கு மேற்பட்ட பெண்களுக்கும் ஐம்பத்தெட்டு வயதுக்கு மேற்பட்ட ஆண்களுக்கும் ரயில்வே சிறப்பு ஏற்பாடுகளை செய்துள்ளது. இந்த புதிய வசதிகள் முதியோர்களின் பயணத்தை எளிதாக்குவது மட்டுமில்லாமல் அவர்களின் பாதுகாப்பையும் உறுதி செய்யும். இந்த வசதிகளை செயல்படுத்த ரயில்வே விரிவான திட்டத்தை வகுத்துள்ளது. படிப்படியாக அவை நாடு முழுவதும் செயல்படுத்தப்படும். மூத்த குடிமக்களின் வசதி மற்றும் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு இந்திய ரயில்வே மூன்று முக்கிய வசதிகளை அறிவித்துள்ளது. இந்த வசதிகள் நாற்பத்தைந்து வயதுக்கு மேற்பட்ட பெண்களுக்கும் ஐம்பத்தெட்டு வயதுக்கு மேற்பட்ட ஆண்களும் கிடைக்கும். பயணத்தின் போது வயதான பயணிகளுக்கு அதிக வசதியும் பாதுகாப்பையும் வழங்குவதே இந்த வசதிகளின் நோக்கமாகும். மூத்த குடிமக்களுக்கான ரயில்வேவின் முதல் பெரிய வசதி கீழ் பெர்த் முதிவு பதிவு ஆகும். இந்த வசதியின் கீழ் நாற்பத்தைந்து வயதுக்கு மேற்பட்ட பெண்கள் மற்றும் ஐம்பத்தெட்டு வயதுக்கு மேற்பட்ட ஆண்களுக்கும் ரயிலில் குறைந்த பெர்த் பெற முன்னுரிமை அளிக்கப்படும். வயதான பயணிகளுக்கு மேல் பெர்த்தில் ஏறுவது சிரமம் இருப்பதால் இந்த வசதி மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். பயணச்சீட்டு முன்பதிவு செய்யும் போது பயணி தனது வயது சான்றிதழை அளிக்க வேண்டும். கணினி தானாகவே கீழ் பெர்த் ஒதுக்கும். கீழ் பெர்த் இல்லை என்றால் பயணிகள் காத்திருப்பு பட்டியலில் வைக்கப்படுவார்கள் என்று கூறியுள்ளன. விளக்கப்படம் தயாரிக்கும் நேரத்தில் மூத்த குடிமக்களுக்கு குறைந்த படுக்கைகள் வழங்க முயற்சி மேற்கொள்ளப்படும். வயதான பயணிகள் ஏறுவதும் இறங்குவதும் எளிதாக இருக்கும். கீழ் பெர்த்தில் இருப்பது விழும் அபாயத்தை குறைக்கிறது. பல வயதானவர்களுக்கு மேல் நோக்கி ஏறும்போது உடல்நல பிரச்சனைகள் ஏற்படுகின்றன. இவைகள் இதன் மூலம் நீங்கிவிடும். கீழ் பெர்த்தில் இருந்து ஜாமான்களை சேமித்து எடுத்து செல்வது எளிது ஆகும். மூத்த குடிமக்களுக்கு ரயில்வே வழங்கும் இரண்டாவது முக்கியமான வசதி சக்கர நாற்காலி வசதி. இந்த வசதியின் கீழ் வயதான பயணிகள் ரயில் நிலையத்திற்கு வந்தது முதல் ரயிலில் ஏறும் வரை சக்கர நாற்காலி வசதி கிடைக்கும். குறிப்பாக நகர முடியாத அல்லது நடக்க சிரமப்படும் வயதானவருக்கு இந்த வசதி பயனுள்ளதாக இருக்கும் என்று கூறியுள்ளனர். பயணச்சீட்டை முன்பதிவு செய்யும் போது பயணி தனது சக்கர நாற்காலியின் தேவையை தெரிவிக்க வேண்டும். ஸ்டேஷனுக்கு வந்ததும் பயணிகள் நியமிக்கப்பட்ட கவுண்டருக்கு சென்று சக்கர நாற்காலியை கோர வேண்டும். ரயில்வே ஊழியர் பயணிகளுக்கு சக்கர நாற்காலியை அளித்து நடைமேடைக்கு அழைத்துச் செல்வார்கள். ரயில் வந்ததும் பயணிகள் ரயிலில் ஏறுவதற்கும் ஊழியர்கள் உதவுவதற்கும் செல்லும் நிலையத்தில் இந்த வசதி கிடைக்கும். மூத்த குடிமக்களுக்கு ரயில்வே வழங்கும் மூன்றாவது முக்கியமான வசதி பாதுகாப்பு உதவி கிடைக்கும். இந்த வசதியின் நோக்கம் வயதான பயணிகளை பயணத்தின் போது பாதுகாப்பாக உணர வைப்பதாகும். ரயில்வே பாதுகாப்பு படை பணியாளர்கள் மற்றும் பிற ரயில்வே ஊழியர்கள் இந்த சேவையை வழங்குவார்கள். டிக்கெட் முன்பதிவு செய்யும் போது பயணிகள் பாதுகாப்பு உதவியை தேர்வு செய்ய வேண்டும். ரயிலில் ஆர்பிஎஃப் வீரர்கள் வழக்கமான ரோந்து பணியில் ஈடுபடுவார்கள். ஒவ்வொரு பெட்டியிலும் எமர்ஜென்சி பட்டன் நிறுவப்படும். பயணிகள் எந்த பிரச்சனைக்கும் ரயில் காவலர் அல்லது டிடிஐ தொடர்பு கொள்ளலாம். மேலும் இது போன்ற தகவல்களை அறிந்து கொள்ள நமது Chezhiyan Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். மேலும் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். மேலும் உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணவும். மேலும் இது போன்ற வீடியோக்களை அறிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.